வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாம 204 குறள்கள் பார்த்திருக்கோம். இந்த தீவினை அச்சம் அங்கிற இந்த அதிகாரத்துல 4 குறள் பார்த்திருக்கோம். இப்போ இதுல நமக்கு அஞ்சாவது குறள் நாம பார்க்கிறோம். அஞ்சாவது குறள் என்னன்னா, இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. முன்னால என்ன சொன்னார்னா, அதாவது தீயவை செய்யறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் சில ஒரு எக்ஸ்கியூஸ். ஐயா நான் இதனாலதான் ஐயா செய்துட்டேன், இல்லை நான் அப்படி ஆள் இல்லை, அதில் அவங்க செய்தவங்க எல்லாருக்கிட்டையும் எல்லா தரப்புலையும் எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் எல்லா ஆக்டிவிட்டிஸ்லையும் அதை கேட்டாச்சுன்னா, ஒவ்வொரு ரன்னர் ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அதுல சிலர் அந்த காலை போய் தடுக்கி விடுறாங்க. அதை கேட்டாச்சு, அதை ஃபைண்டிங்ஸ்ல எல்லாம் பிடிச்சாச்சுன்னா அது தெரியவே தெரியாது, நான் அந்த மாதிரிலாம் செய்யவே இல்லை, அது எப்படி பட்டுச்சுன்னே எனக்கு தெரியாது. ஆக இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தரப்புலையுமே இந்த தீவினை செய்யறவங்களுக்கு அச்சமே இருக்காது. அவ்வளவும் அவங்களுக்கு அந்த அலிபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த எக்ஸ்கியூஸ், அதுக்கு ஒரு காரணம். ஐயா நான் அது பார்க்கவே இல்லையா, நான் போகும்போது அது பாட்டுக்கு போனேன், அது எப்படியோ அந்த கால் அந்த பக்கம் போயிருக்கு, அது தட்டிட்டு. ஆனா டெலிபரேட்டா அவங்க அந்த இதுகளெல்லாம் செய்வாங்க. அப்ப இந்த மாதிரிதான் முன்னால அவன் என்ன சொல்றான் அப்படின்னாச்சுன்னா, மறந்தும் ஐயோ எனக்கு அந்த மாதிரிலாம் ஒரு நினைவே இல்லையே, நான் அந்த மாதிரிலாம் செய்யற ஆள் இல்லையே, என்ன இதுன்னு தெரியல, எப்படித்தான் அது நடந்துச்சுன்னு தெரியல இப்படின்னு சொல்லி அதை தன்னுடைய மறதி மேல அந்த அந்த குற்றத்தை கொண்டு வைக்கிறார்.
அதே மாதிரி இப்ப இந்த கேஸ்ல ஒருத்தன் என்ன சொல்றான் அப்படின்னாச்சுன்னா, இலன் இலன் என்று தீயவை செய்யற்க. அது வந்து அது ஒரு நடைமுறை. என்கிட்ட வந்து ஒண்ணுமே இல்லை, அதனால வந்து அந்த திருட்டு சம்பவத்துல வந்து நான் வந்து அவங்களோட நான் சேர்ந்து அதை நான் போகும்போது எனக்கு ஒண்ணும் இல்லை, ஏதோ வந்து இந்த வயிற்றுப்பாட்டுக்காக நான் வந்து அதை போனேன். இதை வந்து சொல்றவங்க அவ்வளவு பேரும் இந்த தீயவை செய்யற்கங்கிற இந்த தீயவை செய்யறவ பெரிய, இப்ப நீங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஹார்பர்கள்ல வந்து இந்த கப்பல்கள்ல வந்து கொள்ளையடிக்கிறவங்க, அங்க வந்துகிட்டு கடத்தல் பண்றவங்க, அது வந்து பொருட்களை வந்து அங்க வந்து இந்த கண்டெய்னர்களை உடைச்சி அதுக்குள்ள சூறையாடுறவங்க, அப்படி அவ எத்தனை பேர் அதுல வந்து இந்த கஸ்டம்ஸ்ல வந்து பிடிபட்டு எவ்வளவு பேர் உள்ளுக்குள்ள இருக்காங்க. அதுல வந்து ஏர்ல வர்றவங்க எதை எதெல்லாமோ வந்து தங்கங்களை வந்து கொண்டு வந்து இதை பதுக்கி கொண்டு வந்து எனக்கு ஒண்ணும் இல்லையா, வேற வழி இல்லை, இதுதான் எனக்கு வந்து ஒரு ஜீவாதாரமா இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரிலாம் நான் காரியங்கள் செய்யறேன்னா அவங்க அவ்வளவு பேருமே நல்லா இருக்கிறவங்க, நல்லா இருக்கிறவங்க பின்னால இருக்கக்கூடியவங்க. அந்த அதை மட்டும் அவங்க செய்யல, அதுல வந்து கொலைகள், அதுல வந்து இன்னொருத்தர் மேல பழிய போடணும் அப்படின்னு சொன்னா அதை தூக்கி போடக்கூடியது, கொள்ளையடிக்கிறது, இதோட சேர்ந்து. ஆனா வெளியே வந்து ஒரு இதுல வந்து அந்த இளன் என்று தீயவை செய்யற்க அப்படிங்கும் போது அதுல வந்து இல்லாம தான் அந்த இதெல்லாம் செய்தேன்னு சொல்றது. ஆனா அந்த செயல்களை செய்யும் போது பக்கத்துல துணைக்கு வந்து 4-5 அஃபென்சஸ் வந்து பண்றது, இதுகள் எல்லாமே வந்து அப்போ இதைத்தான் ஒரு திருவள்ளுவர் சொல்றார், நீ வந்துகிட்டு இல்லைன்னு சொல்லி இளன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இளனாகும் மற்றும் பெயர்த்து. என்ன சொல்றாருன்னா, நீ இப்படி செய்தீன்னா மிச்ச காரியங்கள் எல்லாம் மிச்ச உன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாமே அதாவது பெயர்த்து அது எல்லாமே அது துண்டு துண்டா வெளியே நொறுங்கி போகக்கூடிய அளவுக்கு அவ்வளவும் காரியம் இலனாகும் மற்றும் இலனாகும். மிச்சம் என்னென்ன இங்க வச்சிருக்கியோ, ஏன்னா இதுல வந்து நீ வந்து அந்த தீயவையை வந்து தீவை செய்யின், தீயவை செய்யற்க, இளன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் எல்லாமே வந்து ஒண்ணும் இல்லாம போயிடும். பெயர்த்து அடியோட எல்லாமே. இதெல்லாம் வந்து நம்ம கண்கூட வந்து நிறைய பார்க்கணும். இப்படிலாம் வந்து நிறைய பேர் வந்து இப்படிலாம் இந்த இளன் என்று செய்கிறவங்க, மறந்து செய்கிறவங்க, அப்படி பார்க்கும் பொழுது அவங்களும் வந்து எல்லாருமே இதில் வந்து கீழே விழுந்துருந்தாங்க. அதுல வந்து எந்த பேச்சுக்குமே இடம் கிடையாது. ஏன்னா அங்க எல்லாத்துக்கும் மேல அங்க வந்து அறம் சூழும் சூழ்ந்தான் கேடு. இப்படிப்பட்ட பாவ காரியங்கள், அதாவது பாவ காரியங்களைன்னு சொல்லாச்சுன்னா நம்ம அவ்வளவு பேரும் பாவம் புண்ணியம் அப்படிங்கிறதெல்லாம் வெவ்வேறு அர்த்தங்கள்ல வச்சிருக்காங்க. ஐயோ பாவம் புண்ணியம் அப்படி இப்படின்லாம் சொல்லி அதை வந்து அதற்குரிய பாவம் என்று சொல்லி அதையே செய்யறாங்க. பாவங்கிறதெல்லாம் வந்து அந்த இதுல வந்து சொல்றதுக்கு உள்ளது இல்லை, தீயவை. அதனாலதான் வந்து திருவள்ளுவர் வந்து தீயவைன்னு சொல்றார். அப்போ இந்த தீய காரியங்கள் எல்லாம் வந்து செய்யக்கூடியவனுக்கு கண்டிப்பா வந்து அந்த இந்த இந்த உலகத்தை வந்து எப்படி வந்து மனிதர்கள் வந்து இதுல வந்து இவ்வளவு பல்கி பெருகுனாங்க, எப்படி வந்து இவ்வளவு பேரு வந்தாங்க?
அப்போ ஒரு அறத்தின் அடிப்படையில் இந்த உலகம் வந்து ஒரு மனித சமுதாயம், அதுக்கு முன்னால வந்து அந்த ஓருயிர் இனங்கள், ஈருயிர் இனங்கள், இப்படி இந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டு இந்த ஓர் அறிவு இனங்கள், ஈரறிவு, மூவறிவு அப்படின்னு ஒவ்வொன்றும் வந்து வளர்ந்து வரும் பொழுது உலகத்துல வந்து எல்லாமே வந்து அந்த அறத்தின் அடிப்படையில இந்த உலகம் வாழ்றதுக்காக வந்து இந்த இது வந்து இந்த உலகம் வேற மாதிரி இருந்தா வந்து இந்த அளவுக்கு வந்து இப்படி விருத்தி அடைந்திருக்கு. அது ஏதோ வந்து அந்த உலகத்தினுடைய அந்த தன்மையிலேயே வந்து அந்த அறம்ங்கிறது வந்து அந்த மனிதனுடைய இந்த உலக இயற்கைக்கு அது வந்து நம்மளை வந்து வளர்க்கக்கூடிய ஒண்ணு ஒண்ணு. அதுதான் வந்து அந்த அறம்னு சொல்லி நாம சொன்னோம். இவங்க பாவம் புண்ணியம் அப்படி இப்படி அந்த மாதிரிலாம் பல கதைகள் சொல்லி யாரும் வந்து திருந்தலை. இதெல்லாம் திருவள்ளுவருக்கு வந்து அந்த சான்ஸை வந்து கொடுத்து பார்க்கணுங்கிறதுக்கு யாருமே ஒருத்தர் முன் வரல. திருவள்ளுவர் சொன்ன கருத்துக்களை வந்து நாம வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி இந்த தமிழ் சமுதாயமாவது நினைச்சிருக்கணும். அவங்களும் செய்யல. எல்லாம் வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வந்த, அதாவது மாற்று மொழிகள், மாற்று கலாச்சாரங்கள், மாற்று மக்கள், மாற்று தேசங்கள், இப்படில இருந்தெல்லாம் அவங்கவுங்க வந்து ஒரு இதுகளை வந்து உருவாக்கிக்கிட்டு வந்தாங்க. அதுகளையே தான் வந்து அதை பின்பற்றி அந்த இடங்கள்ல இருந்தெல்லாம் நாம வந்து வெளியேற்றப்பட்டு இப்படிலாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் சீரழிஞ்சு கடைசியில எதையும் வந்து அதுக்கு எதிர்த்து நிற்கிறதுக்கு வந்து ஒரு துணிவு இல்லாம போயிட்டு, அது இல்லாம போயிட்டு. அதை நின்று நாம வந்து அதை எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தியை பெற்றிருந்தோம்னா இன்னைக்கு வந்து ஏன் இது வந்து இந்து மதம்னு சொல்லி இருக்கிற இடத்துல வந்து இந்த திருவள்ளுவ மதம் வந்து இருக்கட்டும், திருவள்ளுவம் இருக்கட்டும், கெட்டா போயிரும். ஆக இதை வந்து ஏன் ஏற்படுத்த முடியல? எல்லா திறமைகள் இருந்துச்சு. மன்னர்கள்லாம் பெரிய திறமைசாலிகள் எல்லாம். 10ஆம் நூற்றாண்டுல வந்து படகுகள் கப்பல்கள் செய்து கங்கை அந்த கடாரத்துக்குலாம் நம்ம போகலையா? ஆக எங்கேயோ வந்து நம்முடைய மூளையை வந்து அப்படியே கட்டி போட்டு இந்த வார்த்தைகள்னால நம்முடைய மொழி இல்லாம இன்னொரு மொழியுடைய வார்த்தைகள் வந்து அதற்கு அர்த்தம் தெரியாமலேயே நாம இப்படியெல்லாம் வந்து சீரழிஞ்சோம். பாவம் புண்ணியம் அப்படின்னு அப்படியே வார்த்தைகளை கண்டு அரண்டு கடவுள் அப்படின்லாம் இந்த மாதிரிலாம் வந்து சொல்லி எல்லாம் வந்து நாம திருவள்ளுவருக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுக்கல. அதனால இந்த உலகம் அப்படித்தான் வந்து விருத்தியாச்சு. அதனால இந்த தவறுகள் தீயவை வந்து நீங்க செய்யும் பொழுது இது வந்து இந்த அறம் வந்து அதை வந்து பாதுகாத்து அவர்களை அப்புறப்படுத்தி, இதுதான் வந்து திருவள்ளுவர் வந்து. அதாவது இந்த ஒவ்வொரு தலைப்புலையும் நான் வந்து பேசும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒவ்வொன்றுமே வந்து இந்த உலகத்தினுடைய ஒவ்வொரு பகுதிகளையா வந்து பார்த்துருக்கிறேன். இது எப்படி இந்த மாதிரிலாம் வந்து இதையெல்லாம் செய்ய முடிஞ்சது? அது தமிழனால மட்டும்தாங்க இதை செய்ய முடியும். அதை கண்டு பெருமைப்படுங்க. திருவள்ளுவரை கண்டு நாம் எல்லாரும் பெருமைப்பட்டு அவரை வந்து நம்ம ஃபாலோ பண்ண நமக்கு எந்த குறைவும் வராது. சரி நண்பர்களே, இன்னைக்கு நாம வந்து அந்த ஐந்தாவது குறளை வந்து நாம பார்த்தோம். ஆறாவது குறள் என்னன்னு சொல்லி அடுத்த பார்ப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.